ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் பின்னேரங்களில் மழை தூறினாலும் காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயிலாக தான் இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கன நாளைக்கு பிறகு குத்தரிசி சோறு வடிச்சிருந்தேன்னா அதில் கஞ்சியை பார்த்தோன்னா அடடா இதை விடக்கூடாது, குடிச்சி ஆகணுமென்று எடுத்தாச்சு தெரியுமா. ஏன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குத்தரிசி கஞ்சி, அதை விட சிவப்பரிசி கஞ்சி ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். சம்பாரிசி கஞ்சியும் நல்லா தான் இருக்கும். ஆனால் குத்தரிசி கஞ்சிக்கண்டு ஒரு தனி இதே இருக்குது தெரியுமா, எதுன்னு சொல்ல முடியாது, அப்படி ஒரு இது இருக்குது. இப்போ நான் கஞ்சியை வடித்து எடுத்துட்டேன் நண்பர்களே. அதோட கொஞ்சமாக சோறும் போட்டிருக்கிறேன். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பால், முதலாம் பால் இருக்கு தானே, அதையும் கொஞ்சம் விட்டு நல்லா கலந்துட்டு அப்படியே மடக்கு மடக்குண்டு குடிச்சா ஆஹா ஓஹோ அருமை அற்புதம் அப்படி இருக்கும். யாரெல்லாம் அப்படி குடிச்சிருக்கிறீங்க? நான் அடிக்கடி குடிப்பேன். கனநாளா இப்போ குத்தரிசி சோறு வடிக்க இல்லையா, இன்றைக்கு குத்தரிசி சோறு வடிச்சிட்டேன் விடுவேனா, கடை கடண்டு கஞ்சி எடுத்து நான் தேங்காய் பாலையும் விட்டு சோறையும் போட்டு குடிச்சாச்சு. சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா தேங்காய் பூ போட்டும் குடிப்பினம், இல்லாட்டிக்கு தேங்காய் சொட்டு போட்டும் குடிப்பினம். ஆனால் தேங்காய் பால் விட்டு குடிக்கிறது அது செம்ம டேஸ்டாக இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.